வணக்கம் நண்பர்களே. bible இன்றைக்கி நம்ம பைபிளில் தொடர்ந்து பார்க்க போகிறது அந்த ராஜாக்கள் அப்படின்ற புத்தகத்தை பற்றி தான். இந்த ராஜாக்கள் புத்தகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ராஜாவை பற்றி வரும். அதில் வந்து முக்கியமான ராஜான்னு சொல்கிறது ரெண்டு பேர் தான், டேவிட் சாலமன் மட்டும்தான் வச்சுக்கிங்களேன். அதுக்கப்புறம் ஹெராதின் பின்னாடி ஒரு ராஜாவை சொல்லுவாங்க. இதுல வந்து முக்கியமாக பார்க்குறது இந்த ரெண்டு பேரை பார்ப்பாங்க. அது போக சில பேர்லாம் ப ப நிறைய பேர் பேர்கள்லாம் வரும். அது அந்த ஜீனாலஜி வந்து ரொம்ப போர் அடிக்கிற ஜீனாலஜின்றதுனால அதெல்லாம் நான் உங்களுக்கு ரொம்ப விளக்கம்லாம் சொல்லலை. சாலமன் மட்டும் சொல்லிவிட்டு அப்படியே போயிட்டோன்னு வச்சிங்களேன். இப்போ வழக்கமாக நம்ம நண்பர்களுக்கு வைக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு போயிடலாமா? ஆ ஸோ அந்த ராஜாக்கள் புத்தகத்தில் நம்மளுடைய சந்தேகங்கள், அந்த இன்கன்சிஸ்டன்சி என்னன்ற கேள்விகளுக்குள்ளே போயிடுவோம். முதல் கேள்வி என்னன்னு பார்ப்போம். ராஜாக்கள் புத்தகத்தில் முதல் புத்தகத்தில் மூணாவது அத்தியாயம் பன்னிரெண்டாவது லைனு, உன் வார்த்தைகளின் படி செய்தேன் ஞானமும். இது வந்து சாலமனை பார்த்து க கர்த்தர் வந்து அந்த கனவுல சொல்கிறார், உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன், இதிலே உனக்கு நிகரானவன், அதாவது சரியானவன் உனக்கு முன் இருந்ததில்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை. பதிமூணாவது, இதுவுமன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் தந்தேன், சொத்தும் கொடுக்குறேன் அப்படின்றார். மகிமையும் உனக்கு தந்தேன், உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை. உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீயும் என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் கைக்கொண்டு என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களை நீட்டித்திருக்க பண்ணுவேன் என்றார். அதான் கனவுல கேட்டதுக்கு சொல்லிட்டார். வரிக்கு வரி அந்த பைபிளில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம சொல்லுவோம். நீ கேட்ட மாதிரியே உனக்கு ஞானத்தை க தருகிறேன். இந்த ஞானத்துக்கு சமமாக இதுக்கு முன்னாடி யாரும் இருந்ததில்ல, இதுக்கு பின்னாடியும் யாரும் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ முன்னாடி யாரும் இருக்க போகிறது இல்லைன்னா சரி, அப்போ ஆபிரகாமு மோசஸு எல்லாரும் இவரோட ம மக்குன்னு சொல்லி அர்த்தமா? இல்லை, இவருக்கெல்லாம் ரொம்ப பின்னாடி வந்தார் jesus. ஜீசஸை விட சாலமன் தான் இப்போ இருக்கிறதுலே பெரிய புத்திசாலின்னு எடுத்துக்கலாமா நம்ம? அந்த கேள்வி வருது இல்லைங்க. உனக்கு பின்னாடியும் யாரும் வரப்போகிறது இல்லைடா. அப்போ ஜீசஸே வந்து சாலமன் அளவுக்கு புத்திசாலி இல்லை, ஞானம் பெற்றவர் இல்லை, மகிமை உடையவர் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படிதான் இந்த அர்த்தமும் சொல்லுது. நீ எங்கேயோ எங்கேயோ முடிச்சு போடாதீங்க சார் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நியாயமாக பாருங்க, அதுதானே சொல்கிறாரு. இதுக்கப்புறம் யாரும் வரவும் போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன அர்த்தம்? அப்போ ஜீசஸ்லாம் இவரோட கொஞ்சம் கம்மியான அறிவு உள்ளவர்னு அர்த்தம். டேவிடையும் அதே மாதிரி சொல்லிட்டார். உங்கள் அப்பாவுக்கு டேவிடுக்கு எப்படி என் வழியிலேயே நடந்தாரோ அதே மாதிரி நீயும் என் வழியிலேயே நடக்க வேண்டும் அப்படின்னு கர்த்தர் சொன்னார். ஆனால் இவர் கேட்கலை. இவர் என்ன பண்ணிட்டாரு, எகிப்து ராணி சொன்னது அமலேக்கியர் பொண்ணு சொன்னது, கானானைட்டு பொண்ணுங்க சொன்னது அப்படின்னு மற்ற ராணிங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் கேட்டு வேறு சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டார். வேறு சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் இவர்கிட்டே இருந்து அந்த ஞானத்தெல்லாம் பிடுங்கிட்டாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் பிடுங்கலை. அது அதுக்கு அடுத்த லைனில் இருக்கு பாருங்க. போனது மூணாவது அத்தியாயத்தில் பார்த்தா இந்த நாலாவது அத்தியாயத்தில் என்ன சொல்லுது பாருங்க, இருபத்தி ஒன்பதாவது லைனு. தேவன் சாலமனுக்கு மிகுதியான ஞான புத்தியையும் கடற்கரை மணல் அத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்தார். சகல கிழக்கத்திய புத்திரரின் ஞானத்தையும் எகிப்தியரின் சகல ஞானத்தையும் பார்க்கையிலும் சாலமனின் ஞானம் சிறந்ததாய் இருந்தது. அவன் எஸ்ராகியான ஏத்தோ ஏத்தோனின் ஏமான், கல்கோல், தர்த்தா மற்றும் மாகோலின் குமாரரிலும் மற்ற எல்லா மனுஷரிலும் ஞானவானாய் இருந்தான். சுற்றிலும் இருந்த சகல ஜாதிகளும் அவன் கீர்த்தி பிரபலமாய் இருந்தது. ஸோ இவர் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு வேறு சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி வேறு சாமியெல்லாம் கும்பிட்டா கூட கர்த்தர் என்ன பண்ணியிருக்கணும்? மற்றவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாரு? உடனே தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன வழியை பேச்சை கேட்கல, அதனால் உன்னை எதிரிகளிடம் ஒப்பு கொடுப்பேன், உன் மேலே நோயை பரப்புவேன், உன் ஆடு மாடுகளை எல்லாம் கொன்று தீர்ப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இவர் மட்டும் என்ன சொல்லிட்டாரு? ஒன்றுமே பண்ணலை, அப்படியே விட்டார். அதுக்கப்புறமும் இவர் ஞானவானாவே இருக்கிறாரு. யார்? கர்த்தரின் வழியை விட்டு விலகி போயிடும் போனதுக்கு அப்புறமும் அவர் ஞானவானாக இருக்கிறாரு. அதுவும் எந்த அளவுக்கு இருக்கிறாருன்னா, கிழக்கு பக்கத்தில் இருக்கிற மக்களை விடையும் ஞானவானாக இருக்கிறாரு, மேற்கு பக்கத்தில் இருக்கிற எகிப்து மக்களை விட ஞானமாக ஞானம் ஜாஸ்தியாக இருக்கிறாரு. உலகத்துலேயே அவர் தான் ஞானவானாக இருக்கிறாரு. எப்போ கர்த்தர் பேச்சை இவர் கேட்காம இருந்தாலும். இதுக்கு அடுத்தால என்ன பண்ணாருன்னு பார்க்கலாமா? இதுதான் ரொம்ப எனக்கு ரொம்ப அதிர்ச்சி தந்த ஒரு செய்தி. என்னன்னு பாரு. இது ஆறாவது அத்தியாயத்தில் வர ரெண்டாவது லைன். சாலமன் ராஜா கர்த்தருக்கு கட்டின ஆலயம் அறுபத்தி ஏழு சாரி அறுபது முழ நீளமும் இருபது முழ அகலமும் முப்பது முழ உயரமாயும் இருந்தது. சரி, இதில் என்ன சார் பிரச்சனைன்றீங்களா? அடுத்தால ஏழாவது அத்தியாயத்தில் பாருங்க. மொதல் ஃபர்ஸ்ட் லைன் என்ன சொல்லுது? சாலமன் தன் அரண்மனை முழுவதையும் கட்டி முடிக்க பதிமூன்று வருஷம் சென்றது. கர்த்தருக்கு கட்டின கோயிலை டக்குன்னு கட்டிட்டாரு. ஆனால் அவர் அரண்மனை கட்டுறதுக்கு பதிமூணு வருஷம் இருக்குது. அவன் லீபனான் வனம் என்னும் மாளிகையையும் கட்டினான். அது நூறு முழ நீளமும் ஐம்பது முழ அகலமும் முப்பது முழ உயரமும் இருந்தது. இது நீளமும் அகலமும் எவ்வளோ இருக்குது? நூறும் ஐம்பதுமா இருக்குது. அதை கேதுரு உத்தரங்கள், அப்போ பாவப்பட்ட கேதுரு மரத்தூண்கள் அப்படின்னு நாலு வரிசையில் எல்லாம் கட்டினாருன்னு அது அதோட டிஸ்கிரிப்ஷன். அதுக்குள்ளே வேணாம், நமக்கு வேணுங்கிற இன்ஃபர்மேஷன் எங்கே இருக்குது பாருங்கள். நூறு முழ நீளமும் ஐம்பது முழ அகலமும் இருந்தது. ஆனால் க கர்த்தருக்கு அவர் எவ்வளோ கட்டியிருக்கிறாரு? அறுபதுக்கு இருபது. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், இவருக்கு கட்டும்போது நூறு முழம் ஐம்பது முழம் அகலத்துக்கு வச்சுக்கிட்டாரு. அப்போ கர்த்தருக்கு கட்டினது இவருக்கு கட்டினது அதில் பாதி கூட இல்லைன்னு நினைக்கிறேன். அறுபதுக்கு அது வந்து அறுபது அறுபதுக்கு இருபதுன்னு சொன்னாங்க. அறுபதுக்கு இருபதுனா ஆறு ரெண்டு பன்னெண்டு நூற்றி இருபது ஸ்கொயர் முழம்னு வச்சுப்போம். இவருக்கு கட்டினது நூறு பை ஐம்பது. நூறு பை ஐம்பதுன்னா எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் முழம். அப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் தான் இவர் அரண்மனையோட சைஸில் கர்த்தருக்கு கோயில் கட்டியிருக்கிறார். இது எவ்வளோ பெரிய தப்பு. கர்த்தர் கூப்பிட்டு ஞானம் கொடுக்குறாரு, ஐஸ்வர்யம் கொடுக்குறாரு, எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அவ்வளோத்தையும் கொடுத்ததுக்கப்புறம் கர்த்தருக்கு sixty by twenty which is equal to thousand two hundred. இவருக்கு கட்டினது hundred into fifty. Hundred into ஃபிஃப்டினா மூணு சைபர் மூணு சைபர் மூணு சைபர் ப்ளஸ் ஒரு அஞ்சுன்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட். நான் அந்த முதல்ல சொல்லும்போது தப்பாக சொல்லிட்டேன், ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. அப்போ கர்த்தருக்கு கட்டின கோயில் ஃபீட் இல்லை, முழம். முழத்தை நம்ம ஃபீட்னே வச்சுப்போமே. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டி கொடுத்துட்டு இவருக்கு ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்கிறார். அப்போ கர்த்தர் பெரியவராக, இவர் வந்து கர்த்தரை மனுஷனாக கூட மதிக்கலைன்னு நினைக்கிறேன். ஞானம்லாம் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணார், ஒரு மனுஷனாக கூட மதிக்கலை போல இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம ஊரில் ராஜராஜனாவது பரவாயில்லைங்க, அவரோட அரண்மனை எங்கே இருந்ததெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த அரண்மனையோட அவருக்கு சிவபெருமானுக்கு கட்டின கோயில் வந்து மிக பிரம்மாண்டமாக கட்டினார். ஸோ ஒரு பக்திமான் ராஜாவாயிட்டார். ராஜா வந்து பக்திமான் ஆகிட்டாருன்னா என்ன பண்ணியிருக்கணும்? கடவுளுக்கு பெருசாக கோயிலை கட்டிட்டு தன்னுடைய அரண்மனை வேணால் அதுக்கு ஈக்குவல் சைஸ்லேயாவது கட்டியிருக்கலாம். அதுவும் இவர் என்ன பண்ணியிருக்காரு, அஞ்சு பங்கு பெருசாக கட்டி வச்சிருக்கிறாரு தன்னுடைய அரண்மனையை. கர்த்தர் ஆனால் ஒன்றுமே சொல்லலை. Because God is great. அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்துருவோமா? அத்தியாயம் முப்பத்தஞ்சாவது லைனு. அவர்கள் உமக்கு விரோதமாக பாவம் செய்ததினால் வானம் அடைபட்டு மழை பெய்யாதிருக்கும்போது அவர்கள் இந்த ஸ்தலத்திற்கு நேராக வந்து விண்ணப்பம் செய்து உம்முடைய நாமத்தை அறிக்கை பண்ணி தங்களை தேவரீர் கிலேசப்படுத்துகையில் தங்கள் பாவங்களை விட்டு திரும்பினால் அப்படின்லாம் போவோம் அந்த லைனு. இந்த வானம் அடைபட்டு, இது இந்த நோவா காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒன்று சொல்லுவாங்க, வானத்து கதவுகள் மதகுகள் மூடிக்கொண்டன, மதகுகள் திறந்தன, வானத்தின் க இப்போ இங்கே வானத்து வானம் அடைபட்டது. எப்போ பாரு மழை பெய்யுதுன்னுன்றதை ஒரு தெளிவாக சொல்ல தெரியாதா? மழைன்னா எப்படி வரும்? ம் பேசிக்காக உள்ள விஞ்ஞானிகளுக்கே தெரியும், ரொம்ப அந்த காலத்துலேயே எல்லா மக்களுக்கும் தெரியும் மழைன்றது மேகத்துலேருந்து தான் பெய்யுது அப்படின்னு அந்த காலத்து மக்களுக்கு இது தெரியும். இவங்க எப்போ பார்த்தாலும் என்ன சொல்கிறது, வானத்தின் மதகுகள்னே போட்டிருப்பாங்க. The shutters, the windows of the heavens open. அதாவது சொல்கிறதே அப்படி தான் சொல்லுவாங்க, the waters of the window, the waters of the heaven and the waters of the earth. அங்கேருந்து தனியாக தண்ணி வரும், இங்கேருந்து தனியாக தண்ணி வரும். ஒரு பேசிக்கான ஒரு சயின்ஸ் கான்செப்டுங்க மழை பெய்யுறதுன்றது. இந்த மழை பெய்கிறதுன்றதை வச்சு தான் வந்து மக்கள் வந்து எல்லா திருவிழாக்கள் எல்லாமே எல்லா இடத்துலையும் கொண்டாடுறது. ஏன்னா விவசாயம் அதை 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 ஒட்டி விவசாயம் நடக்கும், அதை தொடர்ந்து வே வேலைகள் மற்ற வேலைகள்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இதை எப்போ பார்த்தாலும் வானத்தில் மதகு திறந்துச்சு, மதகை கடவுள் மூடி வச்சிட்டாரு, என்ன டேமா என்ன கதவை மூடி வைக்கிறதுக்கு, இப்படி தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. அடுத்தது என்னன்னு பாருங்க, பதினொன்றாவது இதில் மூணாவது லைன். அவனுக்கு பிரபுக்கள் குலமான எழுநூறு மணியா மனையாட்டிகளும் முந்நூறு மறுமனையாட்டிகளும் இருந்தார்கள். அவனுடைய ஸ்திரீகள் அவன் இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள். எவ்வளோ பெரிய புத்திசாலியான ராஜா ராஜான்னு சொல்கிறாங்க எல்லா இடத்துலையும். சொல்லிவிட்டு எழுநூறு ராணி கட்டி வச்சுருந்தாராம். அப்புறம் காங்குபைன்ஸ் வந்து ஒரு முந்நூறு பேர் வச்சுருந்தாராம். இவங்க பேச்செல்லாம் கேட்டாராம். கர்த்தர் பேச்சை கேட்காம இவங்க பேச்செல்லாம் கேட்டார் அப்படின்னு சொன்னால் இவர் எப்படி ஞானவானாக இருக்க முடியும்? இந்த ஏழ்நூறு ப்ளஸ் முந்நூறுன்ற கான்செப்டை அப்படியே உருவி தான் நம்ம ஊரில் என்ன பண்ணிட்டாங்க, தசரதனுக்கு அறுபதாயிரம் பொண்டாட்டின்ட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த ஏழ்நூறுனா கூட ஓரளவுக்கு கா மார்னிங் மார்னிங் ஷிஃப்ட் ஒரு வீடு, லஞ்சுக்கு மேலே இன்னொரு வீடு அப்படின்னு போயிட்டு போயிட்டு வந்தார் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு வருஷத்தில் எல்லா ஒய்ஃப் வீட்டுக்கும் ஒரு நாளாவது போயிட்டு வந்துட முடியும். கரெக்டாக? எழுநூறு பை பாதினா முந்நூற்றம்பது. ஸோ ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் அப்படின்னு கணக்கு போட்டோம்னா கூட மார்னிங் பேட்ச் ஒரு வீடு, ஆஃப்டர்நூன் பேட்ச் இன்னொரு வீடுன்னு இருந்தால் கூட ஒரு வருஷத்தில் மொத்தமாக போயிட்டு வந்துடலாம். நம்ம அறு நம்மால் தசரதன் வந்து அறுபதாயிரம் பேர் வச்சுக்கிட்டு யார் வீடு அவருக்கு முதல்ல யாரையும் முகமே தெரியுமான்னு கூட தெரில. இந்த அறுபதாயிரம் பேர் அவர் எப்படி போய் எந்த ஷிஃப்ட்டில் போய் பார்த்தாரு, ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் ஷிஃப்ட்டில் போய் பார்ப்பாரான்னு தெரியல, யாரையுமே பார்த்துருக்க முடியாதுன்னு வச்சுக்கிங்க. ஸோ இது மாதிரி அவர் இருக்கிறதுலே ஞானவானான ஒரு மன்னர் வந்து அந்த ஞானத்தை கொடுத்த கடவுளை பேச்சை கேட்காம வேறு கடவுளெல்லாம் கும்பிட போனது எதனால்? இந்த எழுநூறு ப்ளஸ் முந்நூறு பொண்டாட்டியால் தான் அப்படி கேட்காம போனார் அப்படின்னு பைபிள்லேயே சொல்லிட்டாங்க. அப்படி ப சொன்னாலும் அப்படி போனாலும் கடவுள் வந்து அவரோட ஞானத்தெல்லாம் திருப்பி பிடுங்கலையாம். ஏன் பிடுங்கலைன்னு தெரியல. அடுத்த கேள்வி என்ன? இது வந்து கொஞ்சம் வேடிக்கையான ஒரு மேட்ரு. பதினாலாவது அத்தியாயம், பதினாறாவது அத்தியாயம், இருபத்தோராவது அத்தியாயத்தில் உள்ள மூணு லைனை எடுத்து கொடுத்துருக்குறேன் பாருங்கள். ஆகையால் இதோ நான் யோரோபமுடைய வீட்டின் பொல்லாப்பை வர பண்ணி, அந்த பேர் வ வாசிக்க முடியலங்க, யெரொபெயாம் அப்படின்னு, யெரொபெயாமுக்கு சுவர் மேல் நீர் விடும் ஒரு நாய் முதலாய் இராதபடி இஸ்ரவேலில் அடைபட்டவனையும் விடுபட்டவனையும் சங்காரம் பண்ணி விடுவேன். அப்புறம் அடுத்த இதில் என்ன சொல்றாரு, அவன் ராஜாவாகி சிம்மாசனத்தின் மேல் உட்காரும் போது உட்கார்ந்த போது அவன் ராஜாவின் வீட்டாரையெல்லாம் வெட்டி போட்டான். அவன் இனத்தாரையும் அவன் சிநேகிதராயிலும் சுவரில் நீர் விடும் ஒரு நாயாயிலும் உயிரோடு விடவில்லை. நான் உன் பொல்லாப்பு வரப்பண்ணி உன் சன்னதிக்கு அழித்து போட்டு ஆகாப்புக்கு சுவரில் நீர் விடும் ஒரு நாயாகிலும் இராதபடி இஸ்ரவேலில் அடைபட்டவனையும் விடுபட்டவனையும் சங்கரிப்பேன் அப்படின்னு. திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாரு, சூத்தில் செவத்தில் போய் ஒன்றுக்கு இருக்கிற நாயை கூட விட்டு வைக்க மாட்டேன், நாயை கூட விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்றாரு. அந்த நாய் மேலே அவருக்கு என்ன டென்ஷன்னு தெரியல. நாய் ஏதாவது ஒரு செவத்தை பார்த்தா தான் ஒன்று கடிக்கும். இவர் வந்து இந்த சோத்து மேலே நாய் நாய் ஒன்று கடிச்சா கூட விட மாட்டார போல இருக்குது, செம கடுப்பாயிடுவார் போல இருக்குது. இது இந்த மூணு இடத்துலையும் பெக்கூலியராக நான் இதை பார்த்தேன்றதுனால இதை உங்களுக்கு சொல்கிறேன். நாய் செ செவத்தின் மேலே ஒன்று கடிக்கக்கூடிய நாயை கூட விட்டு வைக்காமல் பார்ப்பார் அப்படின்னு. அடுத்தது என்னன்னு பார்ப்போம். ஏழு நாள் அளவும் அவர்கள் முகமுகமாய் பாளையம் இறங்கியிருந்தார்கள். ஏழாம் நாளில் யுத்தம் கலந்து இஸ்ரேல் புத்திரர் ஒரே நாளிலே சீரியரில் லட்சம் காலாட்படை காலாட்களை மடங்கடித்தார்கள். மீதியானவர்கள் ஆஃபெக் பட்டணத்திற்குள் ஓடி போனார்கள். அங்கே மீதி இருந்த ஏழாயிரம் பேரின் மேல் அலங்கம் இடிந்து விழுந்து பெனதாத்தும் ஓடிப்போய் நகரத்துக்குள் புகுந்து உள்ளறையில் பதுங்கினான். இதில் நல்ல காமெடி பாருங்கள். சண்டை நடந்திருக்கு. சண்டையில் ஒரு லட்சம் பேரை வந்து இஸ்ரேல் மக்கள் வீரர்கள் வந்து அடித்து கொன்று நாசம் பண்ணிட்டாங்களாம். அதுலேயும் சாகாமல் ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர் தப்பிச்சு பக்கத்தில் இருக்க ந நகரத்தோட கோட்டைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்களாம். போனால் கோட்டை சுவர் இடிஞ்சு விழுந்து அவ்வளோ பேரும் செத்து போயிட்டாங்களாம். நான் கேட்குறேன், இருபத்தி ஏழாயிரம் பேர் சாகிற அளவுக்கு அந்த கோட்டை சுவர் என்ன சீனை பெரிஞ்சு ஒரு மாதிரி பெருசாக இருந்ததா என்ன? இருபத்தி ஏழாயிரம் பேர்னா அது எவ்வளோ பெரிய க்ரௌடுங்க. அந்த க்ரௌடு வந்து ச மொத்தமும் ஒரு செவுரு இடிஞ்சு விழுந்து செத்து போச்சு அப்படின்றாரு. ஒரு செவுரு இடிஞ்சு விழுந்து ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நியாயம் இருக்குது. இருபத்தி ஏழாயிரம் பேர் செவு இடிஞ்சு விழுந்து சா சாவறதுக்கு அந்த செவுரு அப்போ எவ்வளோ பெருசாக இருந்திருக்கணும்? கிட்டத்தட்ட சீனை பெரிஞ்சு வர அளவுக்கு பெருசாக இருந்திருக்கணும். அப்போ கூட அந்த ச இருபத்தி ஏழாயிரம் பேர் அந்த செவுத்து மே இடிஞ்சு விழுந்து சாகணும்னா எல்லாரும் வயசு வரிசையாக செவுத்து பக்கத்துலேயே நிற்கணும். செவுத்து விட்டு தள்ளி நின்னா கூட செவுரு மேலே வந்து விழாது இல்லை. செவுரு என்னங்க அப்படியே வந்து அப்படி அப்படி வந்து சாயுதுன்னு வச்சுப்போமே. இங்கே தள்ளி நிற்கிறவனுக்கு என்ன ஆக போகுது? இருபத்தி ஏழாயிரம் பேரில் அவ்வளோ பேரும் இப்படி லைனாக லைன் கட்டியாக நின்றுட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு செவுரு இருக்குன்னா இந்த செவுத்துக்கு பக்கத்தில் லைன் கட்டி நின்று எல்லாரும் செத்தாங்க போல இருக்குது. இது மாதிரி சும்மா ஒரு இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது. அடுத்தது என்னன்னு பாருங்க. நீ அவனை பார்த்து நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்கிறார். நாய்கள் நோபாத்தின் இரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலேயே உன்னுடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். இது எதுக்கு போட்டிருந்தேன்னா, நாய்கள் ரத்தத்தை நக்குன மாதிரி உன்னோட ந ரத்தத்தையும் நான் நாய்கள் நக்கும் அப்படின்றார்.
ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், மோசஸ் காலத்திலே சொல்லிட்டாங்க, கர்த்தருக்கு பலி கொடுத்தா அந்த ரத்தம் வந்து கர்த்தருக்கு தான் சொந்தம் அப்படின்னு. அப்போ ரத்தம்ன்றது எது? கர்த்தரோட ஃபுட்டு. கர்த்தருக்கு உள்ள ஃபுட்டை வந்து நாய் நக்கும் அப்படின்னு சொன்னால் அது என்ன காமெடின்னு தெரியல, அதில் என்ன வேடிக்கைன்னு தெரியல. நாய் வந்து நோபாத் வச்சுருந்த ரத்தத்தை நக்கின மாதிரி உன்னோட ரத்தத்தை நக்கும் அப்படின்னு சொன்னால் கடவுளோட ஃபுட்டு ஃபுட்டை வந்து நாய் சாப்பிடலாமா? இது என்ன நியாயம்? இதை கர்த்தரே கேட்க மாட்டாரா, இந்த நாய் வந்து என் ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு எப்படா விட்டீங்க அப்படின்னு அப்படின்ற கேள்வி எனக்கும் வந்தது, உங்களுக்கும் வருதான்னு யோசிச்சு பாருங்கள். அடுத்த கேள்வி என்னன்னு பார்ப்போம். தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எரிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அப்படின்னு போகும். என்னென்னா, ஒரு தீர்க்கதரிசி போயிருந்தாராம். அப்போது அங்கே இருந்த ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு அந்த கரையில் வந்து இருக்க மரத்தெல்லாம் வெட்டிட்டு வாங்கப்பா, வெட்டிட்டு வந்து எங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. சரின்னா அங்கே இருந்தவங்களாம் வந்து வெட்ட வந்திருக்காங்க. வெட்டும்போது இந்த கதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும் உங்களுக்கு. கோடாலி ஆற்றுக்குள்ளே விழுந்துருச்சு. இந்த கோடாலியோட மேலே இருக்க இரும்பு பீஸ் இருக்குல்ல, அது மட்டும் கயண்டு போய் விழுந்துருச்சான். உடனே அவன் கதை அழு அழுவ ஆரம்பிச்சானான், அச்சோ என் கோடாலி விழுந்துருச்சே அப்படின்னு. உடனே இவர் என்ன பண்ணார், அந்த தீர்க்கதரிசி கர்த்தரின் நாமத்தால் ஒரு கட்டையை வெட்டி உள்ளே போட்டாராம். உள்ள போட்டோடனே நேராக போய் அதை குத்தி தூக்கிக்கிட்டு வந்துருச்சான் கோடாலியை. இப்படி ஒரு மேஜிக்கை வந்து இயேசுவே பண்ணல. ம் இயேசுவே பண்ண முடியாத ஒரு மேஜிக்லாம் இவர் பண்ணியிருக்கிறாருன்னு வச்சிங்களேன் இந்த தீர்க்கதரிசி. என்னது, இரும்பை வந்து தண்ணியில் நீந்தி மேலே வர வச்சிட்டார். இதை வச்சு தான் பின்னாடி நம்ம சின்ன வயசில் படித்த நீதி கதைகளில் வருமே, ஒரு விறகு வெட்டி விறகு வெட்டும்போது அந்த கோடாலி வந்து உள்ளே விழுந்துருச்சு. அழுதுகிட்டு இருந்தானோடனே ஒரு தேவதை வந்து உள்ளே போய் முங்கி முதல்ல தங்க கோடாலி எடுத்துகிட்டு வந்துச்சு, அவன் இல்லைன்னா அப்புறம் வெள்ளி கோடாலி எடுத்துகிட்டு வந்துச்சு, இல்லைன்னா அப்புறம் தங்க கோடாலி எடுத்துகிட்டு வந்து அவனோட இரும்பு கோடாலி எடுத்து கொண்டு வந்தோடனே ஆமான்னு சொன்னான். நான் உடனே மூணு கோடாலியும் கொடுத்து நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுச்சு அப்படின்ற ஒரு கதை கேள்விப்பட்டிருப்போமே. அந்த கதையோட ஆதி கதை இதுதான். ஆனால் இந்த கதையோட ஆதி கதை எதுன்னு நமக்கு தெரியாது. அது வேற எங்கேயாவது உள்ள ஒரு ஆதி கதையாக இருக்கலாம். இவங்க எல்லாமே காப்பி அடித்து தான் எழுதியிருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த கதையும் இவங்க கதையாக இருக்க முடியாது. ஏன்னா ஏஆர் முருகதாஸ் மாதிரி டேரக்டருங்கெல்லாம் படம் எடுக்கும்போது ஒரு படம் காப்பின்னு தெரிஞ்சோடனே நம்ம ஆளுங்க எல்லாம் தேடி பிடிச்சி மற்ற படம்லாம் எங்கேருந்து காப்பி அடிச்சான்னு கண்டுபிடிச்சிட்றாங்கல்ல. அது மாதிரி இதுவும் எங்கேயோ காப்பி அடித்த கதையாக தான் இருக்கும். எங்கே காப்பி அடித்த கதைன்னு இது வேற தெரியல, அவ்வளோதான். சரிதானா? ஒருவேளை இந்த தேவதை தங்கம் வெள்ளி கோடாரெல்லாம் எடுத்துகிட்டு வந்த கதை வந்து இதுக்கு முந்தின கதையாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா எப்போவுமே கதை வந்து ஒரு ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வரும்போது தான் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு வரும்போது அதில் நிறைய எடிட் பண்ணி தூக்கிட்டு கொஞ்சோண்டு குறைச்சி சொல்ல மாட்டாங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் சேர்ப்பாங்களே தவிர எடிட் பண்ண முடியாது. அதனால் இந்த கதைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கதை இருந்திருக்கும். அது என்ன கதைன்றது இப்போ இதுவரை நமக்கு தெரியல. எப்படின்னு தே கூடிய சீக்கிரத்தில் தெரிஞ்சிடும், கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கேள்வி என்னன்னு பார்ப்போமா?
அதனால் சமாரியாவில் கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. ஒரு கழுதை தலை எண்பது வெள்ளிக்காசுக்கும் புறாக்களுக்கு போடுகிற கார்படி பயிறு ஐந்து வெள்ளிக்காசுக்கும் விற்கப்படும் படும் மட்டும் அதை முற்றுகை போட்டார்கள். அந்த சமாரியா தேசத்தில் வந்து பெரிய பஞ்சம் வந்துச்சான். அப்போ வந்து கழுதை தலையை வந்து நூறு வெள்ளிக்காசுக்கும் புறாவுக்கு போடுற தானியம் முப்பது வெள்ளிக்காசுக்கும் விற்றுக்கிட்டு இருந்தது அப்படின்றாங்க. புறாவுக்கு போடுற தானியமாவது ஓகே, அதுவும் நான் கேட்குறது பஞ்ச காலத்தில் போய் எவனாவது இருக்கிற காசில் பயிர் வாங்கிட்டு வந்து புறாவுக்கு போட்டு போட்டுட்டு இருப்பானா? அந்த புறாவை போட்டு தான் சாப்பிடுவான். கரெக்டாக பஞ்ச காலத்தில் என்ன பண்ணுவாங்க, புறாவுக்கு உணவுலாம் போட மாட்டாங்க. அது வளர்க்குற புறாவாக இருந்தால் தான் போட்டு வளர்ப்பாங்க. சும்மா கா காட்டு புறாக்கெல்லாம் யாரும் அதுவும் பஞ்ச காலத்தில் கையில் இருக்க காசை போட மாட்டாங்க. அதுவும் போய் கழுதை தலையை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. கழுதையோட தொடை அப்படின்னா கூட சரி கறி வச்சு சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வெறும் தலையை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. ஒருவேளை தொடக்கறி வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி, தலை வந்து விலை கம்மி, அதில் கறி கம்மியாக இருக்குன்றதுக்காக விலை கம்மி அப்படின்ற அர்த்தத்தில் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா, அதுக்கப்புறம் வெட்டியாக கையில் இருக்க காசுலேருந்து வாங்கிட்டு வந்து புறாக்கு தீனி போடுன்னு அப்படின்ட்டு இருக்காங்க. அது இது என்ன லாஜிக்னே தெரியல. இதுக்கு அடுத்த கொஸ்டினுக்கு பார்ப்போம். ஆகாஸ் ராஜாவாகிற போது இருபது வயதாக இருந்தது. இது என்னன்றது மட்டும் மைண்டில் வச்சுக்கிங்க, நான் கணக்கு சொல்கிறேன். எருசலேமில் பதினாறு வருடம் அரசாண்டான். ஆகாஷ்னு ஒரு ராஜா இருந்தார். இருபது வயசில் ராஜாவாகி பதினாறு வருஷம் ரா ராஜாவாக இருந்தார். இது ஒரு பாயிண்ட் வச்சுக்கிங்க. ஆகாஸ் என்னும் யூதாவுடைய ராஜாவின் குமாரனாகிய எசேக்கியா ராஜாவானான். அவன் ராஜாவாகிற போது இருபத்தைந்து வயதாக இருந்தது. எருசலேமிலே இருபத்தொம்போது வருடம் ஆண்டான். இந்த இந்த இருபத்தொம்போது வருடம் ஆண்டான்லாம் வேணாம் நமக்கு, இருபத்தஞ்சு வயசாக இருந்துச்சுன்னு வச்சுக்கிங்க. இல்லை நல்ல ஒரு விஷயம் நான் நோட் பண்ணுங்களேன். என்ன சொல்லியிருக்காங்க, ஆகாஷ்னு ஒரு ராஜா இருந்தார். அவர் இருபது வருஷம் ராஜாவாக ஆட்சி பண்ணார். சாரி, இருபது வயசில் ராஜாவானார், பதினாறு வருஷம் ஆட்சி பண்ணார் அப்படின்னா. அப்போ இருபது வயசில் ராஜாவாகி பதினாறு வருஷம் ஆட்சி பண்ணார்னா ஆட்சி முடியும் போது என்ன வயசாக இருந்திருக்கும்? முப்பத்தாறு வயசு. இருபது ப்ளஸ் பதினாறு முப்பத்தாறு வயசு. ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம் கணக்கு. அப்புறம் அவரோட பையன் எசேக்கியா வந்து ராஜாவாகிறான். அவன் ராஜாவாகும்போது அவனுக்கு இருபத்தஞ்சி வயசு அப்படின்றாங்க. அப்போ கணக்கு ரெண்டுத்தையும் கூட்டி கழிச்சு பாருங்கள். ஒரு படத்தில் வருமா, கூட்டி கழிச்சு பாருங்கள் கணக்கு சரியாக வரும்னு. இதில் கணக்கு சரியாக வராது, அதுதான் சொல்கிறேன். அப்போ ஆகாஷ் வந்து இருபது வயசில் ராஜாவை முப்ப பதினாறு வருஷம் ஆட்சி பண்ண முடித்து அதுக்கப்புறம் அவர் பையன் ராஜாவாகிறான்னா முப்பத்தாறு வயசு இவருக்கு. முப்பத்தாறு வயசில் இவருக்கு எத்தனை வயசு பையன் இருக்கிறான்? இருபத்தஞ்சி வயசு பையன் இருக்கிறான். அப்போ இந்த ஆகாஷுக்கு வந்து இந்த எசேக்கியா பிறந்தப்போ ஆகாஷோட வயசு பதினோரு வயசு. பதினோரு வயசில் எவனுக்காவது புள்ள பிறக்குமா?
ஏன்னா டீனேஜுக்கு அப்புறம் தான் வந்து ஆண்கள் வந்து அந்த பூபர்ட்டின்னு சொல்லக்கூடிய தன்மையை அடைய முடியும். பூபர்ட்டியே அடையாமல் பதினோரு வயசுலேயே இந்த பையனுக்கு, இந்த ராஜாவுக்கு எப்படி அந்த பையன் பிறந்தான்? எங்கே கணக்கில் கோட்டை விட்டாங்கன்னு தெரியல, ஏதோ அடித்து விட்டாங்க. இருபது வயசில் ராஜாவாகி பதினாறு வருஷம் ஆட்சி பண்ணார். அவர் பையன் வரும்போது அட்லீஸ்ட் அவனுக்கு இருபத்தஞ்சி வயசுன்னு சொல்லாமல் இருபது வயசுன்னு சொல்லியிருந்தா கூட சரி பதினாறு வயசில் பிறந்திருக்கலாம்ப்பா அப்படின்னு நம்ம நம்பலாம். இருபத்தஞ்சி வயசுன்னு வேறு சொல்லிட்டாங்க. இருபத்தஞ்சி வயசுன்றப்ப அந்த ராஜாக்கு, அப்பா ராஜாவுக்கு வயசு எவ்வளோ இருந்திருக்கும்? பதினோரு வயசு தான் இருந்திருக்கும். என்ன லாஜிக்? நம்ம லீபன் சார் இருந்தால் கொஞ்சம் லைனில் வாங்க, உங்களை காணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேடிட்டு இருக்கிறாங்க. இன்றைய bible முடிந்தது. தொடர்ந்து அடுத்த எபிசோடில் சந்திப்போம். புத்தகம் வாங்காத நண்பர்கள் தயவுசெய்து புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை கொடுங்க. தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் பாகம் மூன்று நான்கு இந்த மாத இறுதியில் வெளிவருது. இப்போவே முன்பதிவு செஞ்சால் செய்யலாம். முன்பதிவு செய்கிறவங்களுக்கு தபால் செலவு இலவசம், பெண் ஏன் அடிமையானால் புத்தகம் இலவசம், இனி வரும் உலகம் புத்தகம் இலவசம். ஆக இந்த மூணு சலுகைகளும் கிடைக்கும். பாளையக்காரர் யுத்தம் ஒரு சில நேரங்களில் தெரியாமல் பப்ளிக்கில் போட்டாங்க. அதை நான் சொல்லியிருக்கேன், இனிமேல் சரியாக போடுங்கன்னு. அது ஒன்லி மெம்பர் ஒன்லி தான் பார்க்க முடியும். அப்படி உங்களுக்கு வந்ததே வந்து ஒன்று ரெண்டு வீடியோ தான் வந்திருக்கும். இதுவரை மொத்தம் எட்டு வீடியோ வந்திருக்கு. எல்லா வீடியோவும் பார்க்கணும்னா பேசிக் கா காப்பர் கிளப்பில் கூட சேர்ந்தால் கூட போதும். மாதம் நூறுரூபா தான். ஏதோ கேபிளுக்கு பணம் கட்டுற மாதிரி கட்டிடுங்க. கட்டி எங்களோட த பாளையக்காரர் வரலாறையும் எங்கள் சேனலில் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆதரவுக்கு காத்திருக்கிறோம். மிக்க நன்றி.